பாருங்கள், தவில் கட்டை 1ஆம் நம்பர் தவில் பாருங்கள். சைடு பாருங்கள், தவில் கட்டையை ஃபஸ்ட் குவாலிட்டி தவில். இது வந்து அடி வேர் மரம். இது வந்து பூமிக்கு இருந்து எடுத்து கடைஞ்ச மரம். அப்படியே அப்படியே எடுத்து அதை பாருங்க. இது உள்ளார இதெல்லாம் வந்து பூமி கீழே இருந்தது இது வரைக்கும் பாருங்க. அந்த பூமி கீழே இருந்த பிளாக் இருக்கும் பாருங்க, அந்த கிரைன்ஸ் சொல்லிட்டு பா. இது அடி வேர் தவில். இந்த கட்டை கொடுத்தாச்சு. இதேமாதிரி கட்டை வேணும்னா சொல்லுங்கள். அடிவேர் கட்டை வேணும்னா கிடைக்கும். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. பாருங்கள், கட்டையை பாருங்கள், உள்ளார பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கும் தவில் கட்டை வேணுமென்றால் சொல்லுங்கள், ரெடி பண்ணிக்கலாம்.